வணக்கம். என் குருவே துணை. ஸ்ரீ மாந்திரிக பயிற்சி மையத்திலிருந்து குருஜி பேசுகிறேன். இப்போது மக்களுக்கு அப்பப்போ ஏற்படக்கூடிய மன மாற்றங்கள் பற்றியோ, தெய்வ சிந்தனை பற்றியோ, தெய்வ அனுபூதி பற்றியோ அது பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இப்போ ஏதோ ஒரு காட்சியை பார்க்குறோம், அதில் வந்து மனசு சந்தோஷம் அடையுது. அந்த சந்தோஷம் அடையும் போது மனசுக்குள்ளே ஏதோ ஒரு நிம்மதி கிடைக்குது. அந்த நிம்மதியிலே அது வந்து ஒரு ஆனந்தமான சூழ்நிலை ஏற்படுது. இது எப்படி இந்த மாற்றங்கள் ஏற்படுது? நான் பார்க்கும்போது அது விவரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது பார்த்து நம்ம வந்து எந்த இடத்துல இது பார்த்துருப்போம், எந்த இடத்துல உணர்ந்திருப்போம்னா, ஒரு கோயிலுக்கு போகிறோம், அந்த தேவதை வந்து அபிஷேகங்கள் பண்ணி, பூஜைகள் பண்ணி, அலங்காரம் பண்ணி, பல வகையான அலங்காரத்தை அந்த அம்மாவுக்கு பண்ணி வச்சுருப்பாங்க. ஸ்க்ரீன் போட்டிருப்பாங்க. அது ஸ்க்ரீன் விளக்கிட்டு தீபாரதனை காட்டும்போது நம்ம அந்த காட்சியை பார்க்கும்போது ஒரு மெய் மறந்து ஒரு உணர்வு நிலை ஏற்படும். அந்த அம்மாவை வந்து தரிசனம் பண்ணும்போது அந்த அம்மாவோட அலங்காரம், அந்த அம்மாவோட திருமுகத்தை பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ள ஒரு அமைதி ஏற்படுது. ஒரு இனம் புரியாத ஒரு அமைதி ஏற்படுது. அந்த அமைதியில் வந்து அம்மாவை பார்த்துட்டு வணங்கும் போது தானாகவே கண்ணு மூடுது. ஏன் இது கண்ணு மூடுது சிந்திச்சிருக்கீங்களா? இந்த கண்ணை மூடும்போது நம்மளுக்கு என்ன நடக்குது அது பார்த்துருக்கீங்களா? நிறைய பேருக்கு இது நடந்திருக்கும் நம்ம மக்கள்கிட்ட. தெய்வத்தை முழுமையாக பார்க்கும்போது, அந்த தெய்வ தரிசனம் நம்ம பண்ணும்போது, நம்ம கண்ணு வந்து பார்க்கும்போது, மனசை உணரும்போது, அந்த தீபாரதனை காட்டுறாங்கல்ல, அந்த ஜோதி வடிவம் காட்டுறாங்கல்ல, அந்த ஜோதி வடிவம் நம்ம பார்க்கும்போது இந்த ஜோதி வடிவம் தான் நம்மளோட உயிர், உயிர் சக்தி உள்ளே இருக்குது. தானாகவே இமைகள் மூடி உள்நோக்கி உள்முகமாக பார்க்கக்கூடிய அந்த நம்மளோட உயிராற்றலை ஜோதி வடிவமாக இருக்கிறது தானாகவே பார்க்கவே அது முற்படும் அந்த மனசு. அதுதான் கண்ணு மூடுறோம் நம்ம, நம்மளுக்கு தெரியாமையே, நம்மளை அறியாமையே கண்ணு மூடி உள்ளே வந்து அந்த ஜோதி தரிசனம் பண்ணுறோம். அந்த ஜோதி தரிசனம் பண்ணும்போது நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது நடக்குது.
அப்போது புறத்துல இருக்குது, அகத்துல இருக்குல்ல, இருக்குது இல்லை? அப்போ அகத்துல பார்க்கறதுக்கு நீ ஏன் விரும்ப மாட்டேன்றீங்க? அகத்துல பார்க்கணும் இல்லை? அப்போ அகத்துல பார்க்கும்போது தெய்வங்களும் உங்க அகத்துல தோணும், தோன்றி காட்சிகள் அளிக்கும். அந்த தெய்வ அனுபூதி அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அந்த உணர்வுகள் தெய்வ நிலையை அடையும் போது நம்ம உடல் முழுவதும் தெய்வ ஆற்றல் பரவும். எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயங்க நமக்குள்ளே இருக்குது. நம்ம ஏன் அதை பண்ண மாட்டேன்றோம்? ஒரு தெய்வத்தை வணங்கும் போது அந்த தெய்வத்துக்குரிய மந்திர எழுத்துக்கள் நம்ம படிக்கும்போது, அதை உச்சரிக்கும் போது, அது உச்சாடனம் பண்ணும்போது, அதை வழிபடும் போது அந்த தெய்வ சக்தி உங்களுக்கு உடம்புல இறங்கி உங்களுக்கு காட்சியை தெரியும். நீ கண்ணு மூடி மந்திரத்தை படிக்கும்போது அந்த தெய்வ சக்தி காட்சிகள் தோன்றி அந்த தெய்வ சக்தி உங்கள் ஆன்மா கூட பேசுறது நீங்கள் உணரலாம். இது தனிப்பட்ட நபரோட உரிமை. இது எல்லாருக்கும் தேவைப்படும். இது எல்லாருக்கும் வந்து இது வேணும். மக்களே அதை எடுத்துக்க மாட்டேன்றீங்கன்னு தெரியல. ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, உண்மையை சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. தப்பு தப்பாக ஏதோ சொல்லி ஏதோ ஏதோ வழி முறைகள் வந்து பரிகார முறைகள் சொல்லி அவங்க வந்து திசை மாற்றுறாங்க. மக்கள் புரிஞ்சுக்குங்க, உங்களால் தெய்வ நிலை அடைய முடியும், தெய்வத்தை தரிசனிக்க முடியும், தெய்வத்துக்கிட்ட பேச முடியும், தெய்வத்துக்கிட்ட அருள் வாங்க முடியும், வரங்கள் வாங்க முடியுங்க. அந்த காலத்தில் வரம் வாங்கினாங்கல்ல, இப்போவே வாங்கலாம். அவங்க பேசுவாங்க, உங்களுக்கு எல்லாமே சொல்லுவாங்க. இது முறையாக பயிற்சி பண்ணுங்க. வருகின்ற பௌர்ணமியில் மந்திர ஞான தீட்சை கொடுக்குறோம், வந்து கற்றுக்குங்க. தெய்வத்துக்கிட்ட பேசுறது எப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. நீங்களும் தெய்வ சிந்தனையோட நல்ல வாழ்க்கை வாழுங்க. இந்த பூமியில் வாழ்கிற காலம் முழுவதும் கவலைகளோட துன்பங்களோட வாழ்கிற காலங்கள் தான். அதனால் இந்த துன்பங்களோடு விடுபடணும், இந்த கஷ்டத்துலேருந்து விடுபடணும், இந்த மன பாதிப்புலேருந்து விடுபடணும்னா இந்த தெய்வீக ஆற்றல் தியானத்தை கற்றுக்குங்க. தெய்வீக ஆற்றல் மந்திர தியானம், இது கற்றுக்கிட்டு பலன் அடைங்க. சரிங்களா? வரப்போகிற பௌர்ணமிக்கு நான் நாளும் தேதியும் சொல்கிறேன், இடத்த சொல்கிறேன். அங்கே வந்து அந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டு கற்றுக்கிட்டு பலனடைங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் குடும்ப உறவுகள் நல்லா இருக்கும், உங்களோட வாழ்க்கையில் வந்து ஆனந்தமான வாழ்க்கை வாழ்வீங்க. உங்கள் எல்லா வரங்கள் பெற்று நல்ல வாழ்க்கை வாழணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.